இரண்டாவது வழி அல் இஹ்லாஸ், மன தூய்மை. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்காகத்தான் குடும்பத்தை சீர்திருத்தணும், பிள்ளைகளை சீர்திருத்தணும். இது ஒரு இபாதா, இது ஒரு வணக்கம். அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்காகத்தான் நாம் நம் குடும்பத்தை நிர்வாகம் செய்கிறோம். ஒவ்வொரு ஆணும் இதை உணர வேண்டும், ஒவ்வொரு பெண்ணும் இதை உணர வேண்டும். அப்ப இதை அல்லாஹ்வுக்காக செய்யும் போது அல்லாஹ்விடம் இதற்கான கூலி இருக்கிறது என்று ஒருவர் அல்லாஹ்விடம் அந்த கூலி எதிர்பார்ப்பார். ஆக ஒரு தாயும் தந்தையும் மன தூய்மையோடு இதில் நடக்கணும், அல்லாஹ்வுக்கு உண்மையா இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்லாஸ வலியுறுத்த, வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா வ யுகீமுஸ் ஸலாத வ யுத்துஸ் ஸகாத வ ஸாலிக தீனுல் கய்யிமா. சூரா அல் பையினா தொண்ணூற்றி எட்டாவது அத்தியாயத்துடைய ஐந்தாவது ஆயா. அல்லாஹ் சொல்லுகிறான், இதற்கு முன்னாடி அனுப்பப்பட்ட நபிமார்களுக்கும் அவர்களுடைய மக்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிட்ட எல்லா மக்களும் கட்டளையிட்டது என்ன தெரியுமா? அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், உண்மையாக கலப்படமே இல்லாமல் மன தூய்மையாக முஹ்லிஸாக இஹ்லாஸோடு மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு சொந்தமாக்கிட்டு நீங்க அல்லாஹ்வுக்கு முன்னாடி அர்ப்பணமாயிடுங்கன்னு தான் கட்டளையிட்டோம். அப்ப என்ன அர்த்தம்? நம்முடைய கல்வில இருக்கக்கூடிய அகீதா, நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்பாடுகள், குடும்பத்தை சீர்திருத்துவதா இருந்தால், குடும்பத்திற்கு நன்மை செய்வதா இருந்தால் எல்லாமே அல்லாஹ்வின் திருப்தியை மட்டும்தான் அதுல நாடி இருக்க வேண்டும். இஹ்லாஸ் இல்லைன்னு வைங்களேன், நீங்க ஒரு அமலை நிரந்தரமா செய்ய மாட்டோம். நாம இஹ்லாஸ் அடிபட்டு போச்சுன்னா இந்த உலகத்துல என்ன நோக்கத்துக்கு என்ன ஆதாயத்துக்காக நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோமோ அதுதான் எதிர்பார்ப்போம். அல்லாஹ்வோட கூலி இருக்கிறதே அப்படிங்கிறதுக்காக நிலையா அதுல நிக்க மாட்டோம். இல்லைன்னா பின்வாங்கிடுவோம். இந்த உலகத்துல கிடைக்கிற ஆதாயம் கிடைக்கல அப்படின்னா என்ன செய்வோம்? பின்வாங்கிடுவோம். உடனே ஆ நான் நினைச்சேன், ஒரு மனைவி என்ன நினைப்பா, என் புருஷன் என்னை அப்ரிஷியேட் பண்றதே இல்லை, நான் எவ்வளோ நல்லது செய்யறேன், அவர் எதையோ பாராட்ட மாட்டாரு அப்படின்னு அவர் நினைப்பா. கணவன் நினைப்பான், நான் எவ்வளோ செய்யறேன், ஆனா என் மனைவி குறை சொல்லிட்டு இருக்கா, இவளுக்கு நான் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா மனைவி பெண்ணு பெண் பெண்ணுக்கு இயல்பா இருக்கிற அந்த குறை சொல்லும் கூட தன்மை அல்லாஹ்வுடைய ரசூலாலே எச்சரிக்கை செய்யப்பட்ட ஒரு குணம். அப்போ ஒரு பெண்ணு இப்படி எச்சரிக்கை செய்ய குறை குறை உள்ளவளாக இருப்பாள், வளைந்த விழா எலும்பு. அவள் என்ன செய்வாள்? ரசூலா சொன்னாங்களா இல்லையா? ரொம்ப எச்சரிக்கை செய்தாங்க, பெண்களே அல்லாஹ் கஞ்சுங்கள், உங்களைத்தான் நரகத்தில் அதிகமாக பார்க்கேன் அப்படிங்கிறாங்க. யார சொல்லல, ஏன் என்ன காரணம்?
நீங்க குஃப்ரு செய்கிறீர்கள் அப்படின்ட்டாங்க. அல்லாஹ்வையே நாங்கள் நிராகரிக்கிறோமா? இல்ல, இந்த குஃப்ருங்கிறது நன்றி கெட்டத்தனம். உங்கள் கணவரை நீங்கள் குஃப்ரு செய்கிறீர்கள், அதாவது நன்றி கெட்டத்தனமா கணவரிடம் பேசி விடுகிறீர்கள். அவன் எவ்வளவோ நன்மைகள் உங்களுக்கு செய்திருந்தோம், ஏதேனும் குறை வைக்கும் போது உன்னிடமிருந்து நான் என்ன சுகம் கண்டேன், என்ன நன்மை கண்டேன், நான் ஒரு நன்மையை நான் பார்க்கல அப்படின்னு அவன் எவ்வளவோ நன்மை செய்திருந்ததெல்லாம் நன்றி கட்டத்தனமா மறுத்துட்டு அந்த வார்த்தை நீங்க சொல்றீங்க பார்த்தா, உன்கிட்ட இருந்து என்ன சுகம் கண்டேன், என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு பேசுறீங்களா இல்லையா? அப்ப அதுதான் அதன் காரணமா நீங்க அதிகமா நரகத்துல இருக்கிறீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப பெண்ணிடம் இருக்கக்கூடிய பெரும் பாவங்களில் ஒன்று இந்த பெரும் பாவத்தை ஒரு பெண் செய்வா. யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கின்றாலோ, யார் சாலிகாக தன்னை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்து இஹ்லாஸோடு வாழ்றாளோ அவளை தவிர. ஆகவேதான் இஹ்லாஸ் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வழி, இஹ்லாஸ் இல்லைன்னா வாயில வர்றதெல்லாம் வரும். அது புருஷனா இருந்தாலும் சரி பெண்டாட்டியா இருந்தாலும் சரி, இஹ்லாஸ் இல்லைன்னா உண்மையா இருக்க மாட்டாங்க. அல்லாஹ்வுக்காக உண்மையா இருக்கிறவங்க தான் அல்லாஹ் பாக்குறாங்க இருக்கா உண்மையா இருப்பாங்க. புருஷன் பார்க்காவிட்டாலும் உண்மையாக இருப்பாள் ஒரு மனைவி. பொண்டாட்டி விரும்புறாலோ இல்லையோ அல்லாஹ்வுக்காக உண்மையா இருப்பாள் இருப்பான் ஒரு கணவன். தாய் தந்தையும் அப்படிதான் இருப்பாங்க, பிள்ளைகளும் அப்படிதான் இருப்பாங்க. இஹ்லாஸ் மிக முக்கியமான அடிப்படை. அப்ப இந்த இஹ்லாஸை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அல்லாஹ்வுக்காக வாழ வேண்டும், அல்லாஹ்வுக்காக அமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. ஏன்னா அல்லாஹ் தஆலா இதைத்தான் எல்லா சமுதாயத்திற்கும் மிக முக்கியமான ஒரு கட்டளையாக இட்டான். அல்லாஹ்வை நீங்கள் மன தூய்மையாக, முஹ்லிஸாக, இஹ்லாஸாக அவனுக்கு அவனுடைய மார்க்கத்தை சொந்தமாக்கி நிஜமா இருங்க, அல்லாஹ்வுக்கு நிஜமா இருங்கன்னு சொல்றான். அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் சொல்றான், தொழுகை நிலை நிறுத்துவா நிறுத்துங்கள், ஜக்காத் கொடுங்கள், இதுதான் நிலையான மார்க்கம். அப்ப தொழுகையும் ஜக்காத்தும் கூட இஹ்லாஸுக்கு பின்னாடி தான். அதுதான் அத்-தௌஹீத். அப்போ நம்முடைய குடும்பம் சீர்திருந்தோம்னா முதல் இஹ்லாஸுக்கு பயிற்சி கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு சில நல்ல விஷயங்கள் அவங்க செய்யும் போது ஆர்வம் ஊட்டுவதற்காக, சந்தோஷப்படுத்துவதற்காக அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுப்போம், கிஃப்ட் கொடுப்போம். அந்த கிஃப்ட் கொடுத்தா கூட சொல்லணும், இந்த கிஃப்ட்டுக்காக இன்னொரு தடவை செய்யாதம்மா, நீ அல்லாஹ்வுக்காக செய். என்ன, நீ இந்த பரிசு உனக்கு கிடைச்சிச்சே, இதுதான் உனக்கு வேணுங்கிறக்கா செய்யாத. ஏன்னா அல்லாஹ்விடம் உனக்கு பரிசு கிடைக்குமா இல்லையா, அதுக்காக செய். அப்படின்னா நீ அல்லாஹ்வுக்காக தான் செய்யணும்னு சொல்லி வளர்க்கணும். ஏன்னா இந்த பரிசுக்காக மட்டும்தான் நான் இப்படிலாம் செய்யறேன் அப்படின்னா அந்த புள்ளை என்ன செய்யும், அந்த பரிசு கிடைக்காதப்ப செய்ய போறது இல்லை. அதே மாதிரிதான் ஒரு கணவன் மனைவியை தர்பியா செய்யறதுல நீ எனக்காக செய்யாதன்னு சொல்லணும். நான் பாக்குறேங்கிறதுக்காக தொழுகாத, நீ அல்லாஹ் உன்னுடைய ரப்பு உன்னை படைச்சவன், உனக்கு உயிர் கொடுத்திருக்கான், உடம்பு கொடுத்திருக்கான், உனக்கு பார்வை கொடுத்திருக்கான், உனக்கு சக்தி கொடுத்திருக்கான், உனக்கு கணவனை கொடுத்திருக்கான், உனக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கான். நீ ரப்பாகி அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவளாயிரு. நீ எனக்கு பதில் சொல்லணுங்கிறக்கா நீ செய்யாத, சொல்லி கொடுக்கணும்.
அதே மாதிரிதான் கணவனுக்கு ஒரு மனைவி எந்த நேரத்துல அழகான முறையில் அறிவுரை சொல்ல முடியுமோ அந்த நேரத்துல சொல்லணும். ஏங்க நான் எனக்காக செய்யாதீங்க, அல்லாஹ்வுக்காக செய்யுங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இஹ்லாஸ் இல்லை என்றால் எல்லா அமலும் வீணா போயிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா புகாரில பதிவு செய்திருக்கிற முதல் ஹதீஸ், எல்லாரும் அறிந்த ஹதீஸ், இன்னமல் அஅமாலு பின்னியாத். நிச்சயமாக எல்லா செயல்களும் எண்ணங்கள் நீயத்தை பொறுத்துத்தான் அமைகின்றன. அப்ப நீயத் சரி செய்ய பண்ணணும், குடும்பத்தை சீர்திருத்தணும், ஒரு நல்ல கணவனா வாழணும், நீயத்து எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வுக்காக இருக்கணும். ஒரு நல்ல மனைவியா நான் இருக்கணும், நீயத்து எப்படி இருக்கணும் தெரியுமா? அல்லாஹ்வுக்காக இருக்கணும். நான் ஒரு நல்ல மனைவியா இருக்கணும், எதுக்குங்க? என் புருஷனுக்காக இல்ல, அல்லாஹ்வுக்காக இருங்க. அல்லாஹ்வுக்காக இருந்தீங்கன்னா புருஷனும் வந்துருவான் அதுல. ஏன்னு கேட்டா அல்லாஹ் தான் சொல்லியிருக்கிறான் உன் புருஷனுக்கு நல்லபடி இருந்து. அப்ப நீ முதல்ல அல்லாஹ்வுக்கு நல்லவளா இருக்குன்னு நினைச்சேன்னா நீ உன் புருஷனுக்கு நல்லவளா இருப்ப, உன் பிள்ளைங்களுக்கு நல்லவளா இருப்ப, உன் பக்கத்து வீட்டுக்காரி பெண் இருப்பா அவளுக்கும் நல்லவளா இருப்ப, உங்க அம்மாவுக்கும் நல்லவளா இருப்ப, உன்னுடைய மாமியாருக்கும் நல்லவளா இருப்ப, உன் நாத்தனாருக்கும் நல்லவளா இருப்ப, எல்லாருக்கும் நல்ல பெண்ணா இருப்ப. ஏன்னா நீ அல்லாஹ்வுக்காக தான் இருக்கிற. அதே மாதிரிதான் நான் நல்ல கணவனா இருக்கணும், எதுக்கு? என் பொண்டாட்டிக்கா? இல்ல இல்ல, பொண்டாட்டிக்காக இருக்க தேவையில்லை, அல்லாஹ்வுக்காக இரு. அல்லாஹ்வுக்காக நீ இருந்தா உன் உன் மனைவிக்கு நல்ல கணவனாக இருப்ப, உன் பிள்ளைகளுக்கு நல்ல தந்தையாக இருப்ப, உன் தோழனுக்கு நல்ல தோழனாக இருப்ப, உன் தாய்க்கு நல்ல மகனாக இருப்ப, உன் தந்தைக்கு நல்ல மகனா இருப்ப, உன் சகோதரருக்கு நல்ல சகோதரனா இருப்ப, உன் சகோதரிக்கும் நல்ல சகோதரனா இருப்ப, எல்லாருக்கும் சிறந்தவனாக இருப்ப. ஏன்னு கேட்டா உன்னுடைய நோக்கம் அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவது மட்டும்தான். ஏன்னா கூலி அல்லாஹ்விடம் தான் இருக்குங்கிறது உனக்கு நல்லா தெரியும். ஆக இதை ஒவ்வொருத்தரும் இப்படி தனக்கு தானே சொல்லிக்கொள்ளணும். எனக்கு நான் சொல்லிக் கொள்ளணும், உங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொள்ளணும். அப்ப இஹ்லாஸ் என்பது மிக முக்கியமான இந்த அடிப்படையை மறந்துவிடக் கூடாது.